ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேண்டுதலை நிறைவேற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கார்த்திகை மாதம் என்பது சிறப்பான மாதமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் பலரும் சிவபெருமான வழிபாடு செய்வார்கள், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வார்கள், ஐயப்பனை வழிபாடு செய்வார்கள், அம்மனை வழிபாடு செய்வார்கள், பெருமாளை வழிபாடு செய்வார்கள். பலரும் அறியாத ஒரு வழிபாடு தான் ஆஞ்சநேயர் வழிபாடு. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஆஞ்சநேயரை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். காரியத்தடை நீங்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவரை போலவே காரியத்தடை நீக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் கலியுகத்தில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறார். எந்த ஒரு தெய்வத்திற்குமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த தெய்வத்திற்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னால் பேரை கூறாம ராமா என்ற இரண்டு எழுத்து மந்திரத்தை மட்டும் கூறினாலே ஆஞ்சநேயரின் அருள் என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆஞ்சநேயர் வழிபாட்டை கார்த்திகை மாதத்தில் எந்த நாள் வேண்டுமானாலும் செய்ய தொடங்கலாம். தொடர்ச்சியாக 9 நாட்கள் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து கொள்ளுங்கள். எந்த வேண்டுதல் நீங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை 9 நாட்களும் மேற்கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். கிளியாந்த நல்ல வெற்றிலையாக 9 வெற்றிலையை வாங்கி கொள்ளுங்கள். அதை சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைத்துட்டு மஞ்சள் அல்லது சந்தனத்தை பன்னீர் ஊற்றி குழைத்து ஒரு குச்சியால் ராமா என்று ஒவ்வொரு வெற்றிலையிலையும் எழுதுங்கள். இப்படி எழுதிய வெற்றிலையை முற்றிலும் காய்ந்த பிறகு நூலை வைத்து பூக்கட்டுவது போல இந்த வெற்றிலையை மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த மாலையை ஆஞ்சநேயரின் படத்திற்கு சாற்றுங்கள். பிறகு ஆஞ்சநேயருக்கு ஒரு அகல் விளக்கினை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு நெய்வேத்தியமாக ஏதாவது வைத்து கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு பிரசாதம். பிறகு பின்வரும் இந்த மந்திரத்தை ஒரே முறை கூறுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் பிரீம் ஹனுமதே ஸ்ரீ ராம தூதாய நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொல்லிட்டு இந்த முறையில் தினமும் தொடர்ச்சியாக 9 நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் நீங்கள் வெற்றிலை மாலை சாற்ற இயலது அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னா முதல் நாளும் 9வது நாளும் நீங்கள் அதை மட்டும் நீங்கள் சாற்றினால் போதும். ஆனால் இந்த மந்திரத்தை 9 நாட்களும் தொடர்ச்சியாக சொல்லி உங்களுடைய வேண்டுதலை ஆஞ்சநேயரிடம் நீங்கள் முன்வையுங்கள். இந்த முறையில் ஆஞ்சநேயரை முழு மனதோடு வழிபாடு செய்து உங்களுடைய வேண்டுதல் முன்வைக்கும் பொழுது ஆஞ்சநேயர் உங்களுடைய வழிபாட்டை முழு மனதோடு ஏற்று வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.